ஓம் சக்தி. எனக்கு தேவையானவை எனது முன்பாகவே இருக்கின்றன. ஆனால் அதை எப்படி பெறுவதென்றுதான் எனக்கு தெரியவில்லை. பெறுவதற்கு வழி கொடுப்பது, நம்மிடம் இருப்பதை கொடுப்போம், வேண்டியதை பெறுவோம். பிரார்த்தனையின் மூலம் கடவுள் நம்மிடம் நெருங்கி வருவதில்லை. நாம் தான் கடவுளை நெருங்கிச் செல்கிறோம். எங்கும் நிறைந்த சகலமும் அறிந்த சர்வ வல்லமை படைத்த இறைவனை புரிந்து கொண்டவர்க்கு வேறெதுவும் தேவைப்படாது. அப்புரிதலே போதுமானதாய் இருக்கும். இப்பிரபஞ்சத்தில் அவரவரிடமும் அவரவர்க்குரியது. ஒருவருடைய இடத்தை இன்னொருவரால் இட்டு நிரப்ப முடியாது. மற்றவர்களுடன் என்னை நான் ஒப்பிட்டு கொள்ள மாட்டேன். ஒரு மரம் வீடானது, ஒரு மரம் படகானது, ஒரு மரம் விறகானது. இறைவா, உமக்கு தெரியும் யாரை எங்கே வைப்பது, யாருக்கு எதை கொடுப்பது என்று. அறிந்து கொள்ள முற்படுகிறவனும் அறியாதவனும் தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஞானிகள் பேசுவதில்லை. தரையில் நின்று பார்க்கிறவனுக்கு மரத்தை விட புல் சிறியதாய் தெரியும். அவன் மலை மீதிருந்து பார்க்கும்போது மரத்திற்கும் புல்லுக்கும் வித்தியாசமில்லை, ஒரே பச்சை படலமாய் தெரியும். உலகப்பற்றுடையவனின் பார்வைக்குத்தான் அரசன், ஆண்டி, தந்தை, மகன் என்கிற அந்தஸ்து பேதங்கள். ஆனால் தெய்வ தரிசனம் பெற்ற பின் எல்லாம் ஒரே தோற்றம். வளர்ச்சியும் வீழ்ச்சியும் செயலின் விளைவையே பொறுத்திருக்கிறது. எல்லோரும் சமமாகவே படைக்கப்பட்டார்கள். ஆனாலும் இந்த வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. இதற்கு காரணம் இறைவன் அல்ல, மனிதர்களின் மனம் செயல்தான் காரணம். மனிதன் தனது வாழ்க்கை நெடுகிலும் கானல் நீரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான். துள்ளும் இளமையில் சுகத்தை அனுபவித்த சரீரம் துவளும் முதுமையில் பிணிகளுக்குள்ளாகி துன்பத்தை அனுபவிக்கிறது. கணத்திற்கு கணம் மாறிக்கொண்டிருக்கும் மனநிலை, அதில் மகிழ்ச்சி என்கிற மனநிலை எப்படி நீடிக்கும், நிலைக்கும்? உண்மையான மகிழ்ச்சி ஆத்மனுடன் இணைவதில் இருக்கிறது. மற்றவை பொய்யானவை, தற்காலிகமானவையே. நம் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதால் காற்று இல்லை என்றாகிவிடுமா? நாம் தொட்டு பார்க்கவில்லை என்பதால் தூரத்து ஆகாயம் கற்பனையாகிவிடுமா? நமக்கு நேரிடுகின்ற அனுபவம் எத்தனை சிறியதாயினும் அது அகன்ற பேரறிவுக்கு நம்மை இட்டுச் செல்லும். குணங்களின் நிலைகள் நான்கு: வரையறுக்கப்படாதது, வரையறுக்கப்பட்டது, அடையாளம் மட்டும் உடையவை, அடையாளம் அற்றவை என்று. இவை முக்குணங்களின் மாறிய நிலைகள் ஆகும். ஆத்மன் பிரகிருதி இணைப்பால் பிரகிருதியில் அலைகள் எழுந்து முக்குணங்கள் முரண்படத் தொடங்குகின்றன. இவற்றுள் சத்வம் அமைதியும் ஒளியும் பெற்றது. ரஜஸ் என்பது செயலோடு கூடியது. தமஸ் என்பது இருளும் அறியாமையும் கொண்டது. இந்த மூன்று குணங்களும் வெவ்வேறு வகையில் ஒன்று சேர்கின்றன. அதன் விளைவாய் பிரபஞ்சம் தோன்றியது. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இவை இருக்கின்றன.
சத்வம் ஓங்கி இருக்கும் போது அறிவு உண்டாகும். ரஜஸ் ஓங்கி இருக்கும் போது செயலாற்றல் மிகும். தமஸ் ஓங்கிய நிலையில் சோம்பலும் செயலின்மையும் காணப்படும். பார்ப்பவன் அறிவு வடிவினன். அவன் தூயவனாக இருந்தாலும் புத்தியின் தன்மைக்கு ஏற்பவே அதன் வழியாக காண்கிறான். பார்ப்பதில் இடம் பெறுகிறவை மூன்று. அவை பார்ப்பவன், பார்க்கப்படும் பொருள், பார்வை ஆகும். பொருள்கள் மாறும், பார்வைகள் மாறும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் பார்ப்பவன் இருந்தபடியே இருப்பான். இங்கே பார்ப்பவன் என்று குறிப்பிடுவது ஆன்மா. மனிதன் தன்னை அறியும் முயற்சியில் இறைவனும் கை கொடுக்கிறான். ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.